பல்கலைக்கழக ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு. உயர்தர தொழில்நுட்பத்துறையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற மாணவன் உயிரிழப்பு. முல்லைத்தீவில் சோகம். எனது கடவுள் பிரபாகரன், நாமல் எனக்கு தாய் தந்தை போன்றவர். அர்ச்சுனா அறிவிப்பு. அனுர அணியை விரைவில் வீட்டுக்கு விரட்டியடிப்போம், நாமல் நம்பிக்கை. நாடு முழுவதிலும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம் இன்று ஒரு நாள் அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளது. பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக கூறி பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்ததாக அந்த சங்கம் நேற்று அறிவித்தது. அதன் செயலாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாருதத்த இளங்கசிங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது. ஆனால் அரச பல்கலைக்கழகங்களில் உள்ள நெருக்கடிகளுக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை என்று கூறிய அவர், தற்போது அரசு கல்வி வீழ்ச்சியடைந்து கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்தார். பல்கலைக்கழக பேராசிரியர்களின் பற்றாக்குறை தற்போது கடுமையான நிலையில் இருப்பதாகவும், பேராதனை பல்கலைக்கழகத்தில் இருந்து கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் 200 பேராசிரியர்கள் வெளியேறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயர்தர தொழில்நுட்பத்துறையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற முல்லைத்தீவு மாணவன் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு கற்சிலை மடுவை சேர்ந்த செல்வன் பானுசன் என்பவர் கடந்த சில மாதங்களாக சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். சிறுநீரக மாற்று சிகிச்சை பயனளிக்காமல் நேற்றைய தினம் இரவு மரணமாகியமை முல்லைத்தீவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயர்தர தொழில்நுட்பத்துறையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற இந்த மாணவன் குடும்பத்துக்கு ஒரே ஒரு பிள்ளை என்பதும் மேலும் சோகத்தை ஏற்படுத்துகின்றது. எனது கடவுள் பிரபாகரன் என்பதை அச்சமின்றி கூறுவதாகவும், சிங்கள மக்கள் தமக்காக சேவையாற்றிய மஹிந்த ராஜபக்சவை காட்டிக் கொடுத்துள்ளனர் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நேற்று கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதன்போது நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், பிரபாகரன் எனது கடவுள் என்பதே எனது நிலைப்பாடாகும். எனக்காக உயிர் நீத்தவர்களுக்காக நான் முன் நிற்கின்றேன். ஆனால் இந்த நாட்டு மக்கள் தமக்காக உயிர் நீத்த இராணுவ வீரர்களுக்காக முன்னின்ற தமது தலைவரை காட்டிக் கொடுத்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ச தமிழ் மக்களின் தலைவர் அல்ல, ஆனால் அவர் சிங்கள மக்களின் தலைவர் ஆவார். ஆனால் அவர்கள் மஹிந்த ராஜபக்சவை காட்டிக் கொடுத்துள்ளனர். நாமல் உள்ளிட்டோர் கள்வர்கள் என கூறிய போது நானும் அவற்றை நம்பினேன். முழு நாடும் அதை நம்பியது. ஆனால் இறுதியில் அவர்களது பொய்கள் அனைத்தும் தற்போது வெளிவரத் தொடங்கியுள்ளன. எனக்காக முன்னிலையானமைக்காக நாமலுக்கு மதிப்பளிக்கின்றேன் என்று எனக்கு பெற்றோர் இல்லை. எனவே என் பெற்றோர்களுக்கு பதிலாக என் சகோதரி மற்றும் நாமல் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று நான் நம்புகின்றேன்.
எனவே நாமல் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர் மீது வழக்கு தொடருங்கள். ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்ளாதீர்கள். பிரபாகரன் எனது தலைவர் என்பதை நான் அச்சமின்றி கூறுகின்றேன். அவர் பயங்கரவாதியா என பலமுறை கேள்வி எழுப்பியும் யாரும் அதற்கு பதிலளிக்கவில்லை. அந்த கேள்விகளுக்கு பதிலளித்தால் வடக்கில் வாக்கு வங்கி வீழ்ச்சியடையும் என்பதை அங்கிருப்போருக்கு தெரியும். என்னை பைத்தியம் என்று கூறுவதால் எனக்கு கவலை இல்லை. அப்போது ஊடகங்களிடம் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அர்ச்சுனாவை பார்க்க வந்ததாக குறிப்பிட்டார். அரசாங்கத்தில் வேலை செய்ய முடியாததால் அற்ப காரணங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அடக்குவதற்கு அரசாங்கம் சட்டத்தை பயன்படுத்துவது தவறு என்றும் தெரிவித்தார். மக்களின் ஆணையை மீறி செயற்படும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையும் அவர் தலைமையிலான அரசையும் மக்களின் ஆதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டியடிப்போம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். கொழும்பில் நேற்று அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுர மீதும் அவர் தலைமையிலான அரசு மீதும் நாட்டு மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். மக்களின் ஆணையை மீறி அவர்கள் செயற்பட்டு வருகின்றனர். அரசின் முறையற்ற தீர்மானங்களுக்கு எதிராக போராடும் மக்களை போலீசார் மூலம் துன்புறுத்தி அடக்க ஜனாதிபதி முயல்கின்றார். கடந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்களை ஜனாதிபதி அனுரவும் அவர் தலைமையிலான அரசும் திட்டமிட்டு பழிவாங்கி வருகின்றது. இந்த அனுர அணியை மக்களின் ஆதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டியடிப்போம். மொட்டு கட்சியின் ஆட்சி மீண்டும் மலரும் என்பது உறுதி. மேலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக தன் பாலினத்தவர்களுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு சுற்றுலாத்துறை அதிகார சபை அறிவித்துள்ளமை முறையற்றது. இந்த தீர்மானத்தை அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இது இலங்கையின் கலாச்சாரத்துக்கு பொருத்தமற்றது. ஆகவே அரசாங்கம் இந்த தீர்மானத்தை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். 16 வயது பிள்ளை சுய விருப்பத்தின் அடிப்படையில் உடல் உறவில் ஈடுபட்டால் என்ன பிரச்சனையுள்ளது என்று அமைச்சர் ஒருவர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். ஹன்சாட் பதிவிலும் இது உள்ளது. பிள்ளைகள் உள்ள பெற்றோர் எவ்வாறு எப்படி பேசுகின்றார்கள் என்பதை அறிய முடியவில்லை என்று தெரிவித்தார். இந்தியாவின் பெங்களூரில் 3 இலங்கை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையின் குற்றங்களில் ஈடுபட்டு கடந்த ஆண்டு இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த இரேஸ் ஹசங்க, சுகத் சமிந்து மற்றும் திலீப ஹர்ஷன ஆகிய 3 இலங்கையர்களையும் பெங்களூரு மத்திய குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. இலங்கையில் வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் முரண்பட்ட தன்மை காணப்படுவதாக அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான இலங்கையின் முதலீட்டு பின்னணி குறித்த அறிக்கையை வெளியிட்டுள்ள அமெரிக்க இராயாங்க திணைக்களம் இது தொடர்பில் பல முக்கிய விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் தனியார் துறை தலைமையிலான பொருளாதார வளர்ச்சியை தொடர்ந்து விமர்சித்து வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒத்துழைத்து முதலீட்டாளர்களுக்கு உத்தரவாதம் அளித்தாலும் அரசாங்கத்தின் பழைய மேற்குலக எதிர்ப்பு மற்றும் மார்க்சிச செல்வாக்கு கொண்ட சித்தாந்தங்கள் காரணமாக பல முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்வதில் சந்தேகத்துடன் இருப்பதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாட்டு முதலீட்டு கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் முரண்பட்ட தன்மை காணப்படுவதாக கூறும் அமெரிக்கா, இலங்கை முதலீட்டு சபை பிரதான முதலீட்டு ஊக்குவிப்பு நிறுவனம் என்ற போதிலும் அவர்களுடன் நிலையான மற்றும் வெளிப்படையான உரையாடலை பேணுவது சவாலாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே தேவையற்ற கட்டுப்பாடுகள், சட்ட நிச்சயமற்ற தன்மை மற்றும் அதிகாரிகளின் பலவீனமான பதிலளிப்பு போன்றவையும் இலங்கையில் முதலீடு செய்வதற்கு உள்ள ஏனைய பிரச்சினைகளாக அந்த அறிக்கை பட்டியலிட்டுள்ளது. இதேவேளை இந்திய நிறுவனமான அதானி கிரீன் எனர்ஜி இலங்கையின் வடக்கு மாகாணத்திலிருந்து $400 மில்லியன் பெறுமதியான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்திலிருந்து விலகியதை அமெரிக்க அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. ஊழலை ஒழிப்பதற்கும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதற்கும் ஜனாதிபதி பகிரங்கமாக உறுதியளித்துள்ளதாகவும் புதிய நிர்வாகத்தின் கீழ் உயர்மட்ட அரசியல் கையூட்டல் கோரிக்கைகள் குறைந்துள்ளதாகவும் அவதானிக்கப்படுகின்றது. எனினும் குறிப்பாக சில சலுகை பெற்ற குழுக்களால் பாதுகாக்கப்பட்ட துறைகளில் நிறுவன ரீதியிலான ஊழல் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அமெரிக்க இராயாங்க திணைக்களத்தின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.